உங்களை பார்த்த சந்தோஷத்தில் நான் பெட்டியை வெளியவே வச்சுட்டு வந்துட்டேன். நான் போய் உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
திடீர்னு பூ வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஆயிஷா அக்கா சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது? நிறையா வேலையெல்லாம் இருக்குது. பக்கத்துல எல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லணும். ஒத்தால நின்று என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
நீ எதுக்குக்கா ஃபீல் பண்ணுற? நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, ஆளுக்கு ஒரு வேலையை பண்ணால் சரியாக வந்துடும்.
நானும் அந்த தைரியத்தில் தான் இருக்கிறேன். ஏதோ நல்லபடியாக இந்த காரியம் முடிஞ்சால் அதுவே போதும். மெஹ்ரீனுக்கு இவ்வளோ சீக்கிரம் சம்மந்தம் கைகூடி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, தேவையான பொருளெல்லாம் வாங்கணுமே.
தேவையான பொருள் தானே, அது என்ன என்னன்னு எனக்கு தெரியும். நான் போய் வா அதை வாங்கிட்டு வரேன். நீ மற்ற வேலையை பாரு.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து யார் யாருக்கு சொல்லலாம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி விடுவோம். அப்புறம் போய் சொல்ல ஆரம்பிக்கலாம். ஏங்க, வீடு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பூ வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும். பெட்டியை எங்கே வைக்கிறீங்க? பெட்டியை உள்ளே எடுத்துகிட்டு போய் வைங்க.
சரிம்மா, நான் உள்ளே வச்சிடுறேன்.
வீட்டில் இவ்வளோ வேலை கிடக்குது. இந்த ஆலியா எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அவள் இருந்தால் கூட மாட கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன வீடே ஒரே பரபரப்பாக இருக்குது, என்னன்னு தெரியலையே. சரி போய் என்னன்னு தான் பார்ப்போமே. அம்மா என்ன பண்ணுறீங்க?
வாடி வா, எங்கே போயிட்டு வர? நானே நாளைக்கு உங்கள் அக்காவோட engagement வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கேன். எங்கே போனேன்?
என்ன நாளைக்கு அக்காவுக்கு என்கேஜ்மெண்டா? என்னம்மா திடீர்னு சொல்கிறீங்க?
ஆமாம், நம்ம ஆயிஷா அக்கா மகன் ஃபயாஸ் இருக்கான்ல, அவங்களுக்கு தான் அவங்க அக்காவை பேசியிருக்கு.
ஓ, ஃபயாஸ் அண்ணனுக்கா? அவங்க செம்ம கரெக்டராச்சே, அக்காவுக்கு ஏற்ற ஜோடி தான்.
ஆமாடி, ஆயிஷா அக்கா கேட்டப்ப கூட பையன் நல்ல பையன் தான் நாங்களும் சம்மதிச்சோம்.
சரி, அக்கா எங்க?
ஆலியாம்மா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா?
அத்தா நீங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்க? What a surprise! என்னத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. அதுவும் இல்லாமல் என்னோடய பிரின்சஸை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால தான் வந்தேன் பார்க்குறதுக்கு. சரி சரி, உங்கள் அத்தா பொண்ணு பாசத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு engagement வேலை நிறையா இருக்குது, அதை பார்க்கலாம். ஏங்க, நான் வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் சொல்ல போகிறேன், நீங்களும் வாங்க.
இல்லைம்மா, நான் இப்போ தானே வந்தேன். நான் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக கூட இல்லை. நான் போய் குளிச்சுட்டு மற்ற வேலைங்களை பார்க்குறேன். நீ போய் சொல்லிட்டு வா. சரி, அப்போ நம்ம போய் சொல்லிட்டு வரலாம். அடியே, உங்கள் அக்கா உள்ளே தான் இருக்கிறா, வீட்டையும் பார்த்துக்கோ. நான் போய் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டலாம் சொல்லிட்டு வந்துடுறேன் நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு. அப்படியே நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு தேவையானதெல்லாம் நீங்களும் ரெடி பண்ணி வச்சுருங்க. போகிற வழியில் நஸ்ரீன் வந்தால் அவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடணும்.
என்னையா நடக்குது இந்த வீட்டில்? கொஞ்ச நேரம் தானே வெளியே போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே அக்காவுக்கு என்கேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க, திடீர்னு டேட் வந்து நிற்கிறாங்க, ஒன்றுமே புரியலை. சரி அது இருக்கட்டும், நம்ம போய் கல்யாண பொண்ணை மீட் பண்ணலாம். என்ன கல்யாண பொண்ணே, ஃபயாஸ் ப்ரோவை நினச்சி அப்படியே கனா கண்டுட்டு இருக்கீங்களோ? சொல்லுக்கா.
அட நீ வேற சும்மா இருடி. நானே திடீர்னு engagement சொன்னதால என்ன பண்றதுன்னே தெரியல, ஒரே நர்வஸா உட்காந்துட்டு இருக்கேன்.
அட விடுக்கா, இந்த தங்கச்சி இருக்கும்போது உனக்கு என்ன நர்வஸ்? அதெல்லாம் நாளைக்கு தானே, அதெல்லாம் நான் இருக்கேன், பார்த்துக்கலாம். நீ இப்போ கல்யாண பொண்ணு, ஸோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும். அப்புறம் காய்ஸ், என்னோடய பேரண்ட்ஸ் வந்து என்கேஜ்மெண்ட்டோட ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க, அதனால தான் உங்களை இன்வைட் பண்ணலை. அதுக்காக நீங்கள் கோச்சிட்டு வராமல் இருந்துடாதீங்க. நாங்கள் உங்களை இன்வைட் பண்ணிடுறோம். நீங்கள் மறக்காமல் நாளைக்கு என் அக்காவோட என்கேஜ்மெண்ட்டை மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.